தூத்துக்குடி மாநகராட்சி வாகன காப்பகத்தில் பல லட்சம் மோசடி, அதிகாரிகள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. தூத்துக்குடி மாநகராட்சி கட்டுப்பாட்டில் ஜெயராஜ் ரோட்டில் பல அடுக்கு வாகனம் நிற்கும் இடம் கட்டப்பட்டு மாநகராட்சி சார்பில் கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. இங்கு வசூலிக்கப்படும் கட்டணத்தை மாநகராட்சி பணம் வசூலிப்பவரான காளிதாஸ் என்பவர் மாநகராட்சியில் பணம் செலுத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் முதல் இந்த ஆண்டு ஜூன் மாதம் வரை ஏழு மாத காலங்கள் மாநகராட்சியில் வாகன கட்டணம் இடத்தில் வசூல் செய்த தொகையை கட்டவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் மாநகராட்சி மேயர் ஜெகன் திடீரென்று வாகன காப்பவரிடத்திற்கு ஆய்வு மேற்கொண்டார். அந்த ஆய்வில் பல புகார்கள் கண்டறியப்பட்டுள்ளது. இதனை அடுத்து ஜூன் மாதம் பத்தாம் தேதி உதவி ஆணையர் சுரேஷ்குமார் காளிதாசை எந்த ஒரு பணியும் இல்லாமல் பொறுப்பில் இருந்து விடுவிக்கிறார். ஜூன் மாதம் பதினொன்றாம் தேதி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் காளிதாசை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிடுகிறார். இது தொடர்பாக விசாரித்த போது ஒரு மாத காலத்திற்கு ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாய் என்று கணக்கீடு செய்யப்பட்டு ஏழு மாதங்களுக்கு தொகை கட்ட உத்தரவிட்டு கட்டிய தொகையெல்லாம் போக மீதி ஐந்து லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரம் ரூபாய் கட்ட சொல்லி மாநகராட்சி வாகனம் பணம் வசூலிப்பாளர் காளிதாசுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டது. ஆனால் மூன்று மாத காலம் வாகன காப்பகத்தில் இருந்த கம்ப்யூட்டர் மார்ச் இருபதாம் தேதி முதல் வேலை செய்யாததால் துணை ஆணையர் ராஜாராம் உத்தரவின் பேரில் தனியார் பிரிண்டிங் பிரஸில் டோக்கன் அடிக்கப்பட்டுள்ளது. ஒரு புக்குக்கு ஆயிரம் டோக்கன் என்று பத்தொன்பது புத்தகங்களாக மொத்தம் பத்தொன்பதாயிரம் டோக்கன் அச்சிடப்பட்டுள்ளது. இந்த பத்தொன்பதாயிரம் டோக்கன் அச்சடித்து விநியோகம் செய்யும் வரை மாநகராட்சியில் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. கம்ப்யூட்டரை ஏன் பழுது பார்க்கவில்லை? இந்த கேள்விக்கெல்லாம் மாநகராட்சி பதிலளிக்க மறுக்கிறது. துணை ஆணையர் ராஜாராம் இந்த மோசடி விஷயத்தில் பல வகையில் உதவியாக இருந்துள்ளார். ஆனால் இதற்கு தொடர்புடைய உயர் அதிகாரிகளான துணை ஆணையர் ராஜாராம் மற்றும் R I Jesu Nazarene, A R O Johnson மற்றும் அந்தோணி ஆகியோர் மீது மட்டும் மாநகராட்சி ஏன் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை? மோசடிக்கு துணை போனவர்கள் அனைவர் மீதும் தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒருவர் மீது மட்டும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு மீதி நான்கு பேரை மாநகராட்சி நிர்வாகம் காப்பாற்றி வருகிறது. ஏழு மாத காலமாக பணம் வசூலிப்பாளர் பணம் கட்டாததற்கு முழு பொறுப்பு துணை ஆணையர்தான். ஏழு மாதங்கள் ஏன் பணம் கட்டவில்லை என்று துணை ஆணையர் எந்த ஒரு கேள்வியும் கேட்கவில்லை. அதுபோக ஜேசு நசரேன், ஜான்சன் மற்றும் அந்தோணி ஆகியோர் ஏன் பில் கலெக்டர் காளிதாஸ் ஏழு மாதங்கள் பணம் கட்டவில்லை என்று எந்த ஒரு கேள்வியும் கேட்கவில்லை. துணை ஆணையர் முழு ஒத்துழைப்போடு தான் இந்த மோசடி நடைபெற்றுள்ளது.
ஆகையால் மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக இதில் தொடர்புடைய நான்கு பேர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பத்தொன்பதாயிரம் டோக்கன் விநியோகம் செய்யும் வரை மாநகராட்சி மௌனம் காத்தது ஏன்? இது போல பல கேள்விகள் இந்த வாகன காப்பகத்தில் தொடர்ந்து மோசடி நடைபெற்றுள்ளது என்பது தெரிய வந்துள்ளது. ஆகையால் மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். புகாருக்கு ஆளான துணை ஆணையர் ராஜாராம் உள்ளிட்ட நான்கு பேர் மீது மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். வரும் காலத்தில் வாகன காப்பகத்தில் மோசடி நடைபெறாத வகையில் துரித நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பது பலரது எதிர்பார்ப்பாக உள்ளது.